Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாம்பழ சீசன் வந்துட்டாவே மாம்பழ கேக் செய்யாமல் இருக்க முடியுமா? மாம்பழத்தை வச்சு இப்படி கூட கேக் செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீ வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இந்த சம்மர் டே ஹாலிடேஸில் இந்த மாதிரி கேக் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மாம்பழ கேக் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் மாம்பழத்தை பழத்தை மட்டும் எடுத்திருக்கேன். அதோட தோலெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட பல்ப்பை மட்டும் இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாம்பழம் உங்களுக்கு இன்னும் கூட வேணும்னா கூட ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கு கால் கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப் வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறம் கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போது கால் கப் தயிர் சேர்த்துனதுக்கப்புறம் இதை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறம் அதில் கால் கப் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெயெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் மைதா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எந்த கப் எடுத்தனோ அதே கப்லேயே மைதா சேர்த்துக்கிட்டேன். அது கூட கால் கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிறேன். இப்போ அதை சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கைவிடாமல் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஸ்மூத்தாக கேக் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இதுக்கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சமையல் சோடா, இது கூட ஈனோ சேர்த்துக்கோங்க. ஈனோ சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் கேக் ரொம்ப ஸ்பாஞ்சியாக டேஸ்ட்டாக வரும். உங்களில் யாருக்கு மாம்பழ கேக்னால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இதுதான் கன்சிஸ்டன்சி அளவு. நீங்களும் இந்த அளவுக்கு கேக் பேட்டரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ குக்கரை நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு அதில் கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுக்கோங்க. உப்பு தூவினதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம எந்த கேக்கை ஒரு பேட்டரில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் அல்லது ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ண பாத்திரத்தில் இப்போ நம்ம கேக் பேட்டரை ஊற்றிடலாம்.
பாருங்கள், நம்மளோட மாம்பழ கேக்குக்காக இப்போது தயார் பண்ணியாச்சு. அந்த பேட்டரை இதோட ஊற்றிடலாம். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதோட டெக்கரேஷனுக்காக இன்றைக்கி நான் டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நாம் இப்போ குக்கரில் வச்சிடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் ஆனச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் இல்லைன்னா ஏதோ ஒரு தட்டு கூட வச்சுக்கோங்க. இப்போ அதை அதில் வச்சிடலாம் நம்மளோட கேக்கை. கேக் இப்போ வச்சாச்சு. இதை குக்கர் போட்டு மூடிடலாம். விசில் வைக்க வேணாம். விசில் கட்டு இல்லாமல் லோ ஃப்ளேமில் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரையும் கேக்கை வேக விட்டு எடுத்துக்கோங்க லோ ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், கேக் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்க, ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்தால் கேக் நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இது நல்லா குக் ஆகிடுச்சு, ஒட்டவே இல்லை கம்பியில். இந்த மாதிரி வந்துருச்சா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ க கேக்கை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட ஓரங்கள்லாம் கீறி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ கீறி ஆயிடுச்சு இதெல்லாம் ஓரங்கள்லாம். இப்போ ஒரு பிளேட்டில் இதை வச்சு கவுத்தரலாம். கவுத்திட்டு இதை எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான ஸ்பாஞ்சியான மாம்பழ கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் மாம்பழத்தை வச்சு தான் இந்த மாதிரி கேக் செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக மாம்பழ ஃப்ளேவரோடு செய்யலாம் வீட்லேயே, எவ்வளோ ஈஸியாக பாருங்கள். இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக வருது. அவ்வளோதாங்க, சூப்பரான மாம்பழ கேக் ரெடி ஆயிடுச்சு. வெறும் மூணு பொருள் இருந்தால் போதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அவ்வளோ டேஸ்ட் அண்ட் ஸ்மார்ட் ஸ்மூத்தாக கேக் செஞ்சிடலாம் ஸ்பாஞ்சியாக. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.